அம்மா கடைக்கு போய் உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி என்னடான்னு பார்த்தா ரெண்டுமே முளைச்ச கிழங்கு இருந்துங்க. சரி முளைச்சி நம்ம எடுத்து நம்ம முளைய வச்சிருவோம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூட்டை மண்ணை மணலை கொட்டி முளைய வச்சுட்டேங்க. சரி முளைஞ்சி ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு பார்க்குறேன் சூப்பராக வளர்ந்துச்சுங்க. அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு பார்க்குறேன் நல்லா சூப்பராக வளர்ந்துச்சு. சுற்றி நல்லா எரு மிக்க ஆரம்பிச்சு. சரின்ட்டு எருமை அதெல்லாம் போட்டேங்க. இல்லை செடி சூப்பராக வந்துருச்சு. அப்புறம் செடி நல்லா பூச்சிலாம் ஓரம் வச்சு செடி காஞ்சிருச்சுங்க. திரும்ப பார்க்குறேன் செடி செத்துருச்சு. சரின்ட்டு அதை தோண்டி பார்க்கலாமேன்ட்டு தோண்ட போயிட்டேங்க. நம்மளோட வீடியோவுக்கு லைக்ஸ் வரவே மாட்டேது, லைக்ஸும் சப்ஸ்கிரைபும் வர மாட்டேது. நம்மளோட வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல்லை மட்டும் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா அது அப்படியே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதேமாரி பார்த்தீங்கன்னா நோண்டி கிழங்கு எடுத்து பார்க்குறேன் நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸில் இருந்ததுங்க. ஒரு மீடியம் சைஸ் அதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சரி அந்த ஒரு செடியில் மட்டும் எத்தனை கிழங்கு இருக்குன்னு பார்க்குறேன், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுக்கு மேலே இருந்ததுங்க. பதினஞ்சு கிழங்கு பெருசு பெருசாக இருந்தது. பாக்கியெல்லாம் சின்னதாக மிளகு பெருசுக்கு இருந்ததுங்க. சரின்ட்டு இது பெருசாக வளர்ந்தா எவ்வளோ பெருசாக ஆகிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி பக்கத்தில் உள்ள செடிக்கு எந்த டேமேஜும் ஆகாமல் அதை மட்டும் பதமாக வச்சுக்குவோம் அப்படின்ட்டு அதை மட்டும் வச்சுருக்கேங்க. அதை நான் தோண்டி எடுக்கும்போது அந்த வீடியோ நான் உங்களுக்கு பின்னால் போடுறேன் பாருங்கள். இது எவ்வளோ பெருசு பாருங்கள். ஆனால் அது ரெண்டு உருளைக்கிழங்கு நான் நம்ம சைட்லலாம் முளைக்குமா காய்க்குமா அப்படின்னு தான் எல்லாமே சொன்னாங்க. கண்டிப்பாக இது முளைக்கும் காய்க்கும் அப்படின்ற நான் ஒரு நம்பிக்கையோடு முளைய வச்சு தண்ணிலாம் விட்டேங்க. ஒரு நாள் தாங்க தண்ணி ஊற்றுனே. அதுக்கப்புறம் மழை பிடிச்சிச்சிங்க. அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு அடி ஹைட் வளர்ந்தோடனே அப்புறம் சாய ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் குச்சி குச்சிலாம் எடுத்து நட்டு அப்புறம் சூப்பராக ஆக்கிட்டேன். அப்புறமேலுக்கு அந்த செடி காஞ்சி அதை எடுத்துட்டேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதேமாரி நம்மளோட சூப்பர் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை.